எப்படி இருக்கிறீர்கள்?
நம்ம தங்க தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
இங்கே நாடு சூடு பிடிச்சிருக்கிற நேரத்துல நான் இல்லாமல் எப்படி? பட்டுவேனே திண்டம் தட்டுவேனே தன்னை நானே போட அந்த பக்கம் தட்டுவன் உனக்கு தங்கமணி தானே சதி தட்டுவேனே.
தன்னை நானே.
இங்க விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
வணக்கம் தங்கமணி, எப்படி இருக்கிறீங்க?
இனிய காலை நேர வணக்கம் என்ன, நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ம், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். கொஞ்சம் கூலாகவே காலை பொழுது இருக்கா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கு. ஆமா ஆமா, அப்படி என்ன நாங்க தான் வர்ண பகவானா மாறணும்.
இப்படியே இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அப்படியா? வர்ண பகவானா வரனா மழை வரும் என்ன?
ம், ஐ ஐம்பூதங்களுக்கும் பெரிய ஆளாக இருந்தாங்க.
ஆஹா ஆஹா, பெரிய ஆள் தானே நீங்க. சரி, தினக்குரல் பத்திரிகை என்ன சொல்லுதுண்டா?
சரி. ம்
ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இன்று இலங்கைக்கு வருகை, விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து பலப்படுத்தப்பட்டிருக்காங்க.
ம் ம் ம்
அங்கங்க வந்து பெரிய பெரிய பேனர்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம்.
ஓ ஆமா, இப்ப அவர் வந்து சாதாரணமான ஆள் இல்லை.
வடிவான மனுஷன்.
ஈரான் என்று சும்மா இருக்க முடியாது நாங்க.
ஆ,
அவர் இப்ப பெரிய நாடுகளை அச்சுறுத்துற அல்லது பெரிய பெரிய நாடுகள் எல்லாம் பயப்படுற ஒரு ஜனாதிபதி.
ஈரான் வந்து ஒரு பெரிய துருப்பு சீட்டு.
ம், ஆமா.
ஈரான் இல்லைன்னு சொன்னா ஒண்ணும் இல்லை. சூக்கா தவிசாளர் பதவியிலிருந்து மைத்திரி விலக முடிவு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. தானா விலகிறது நல்லவன, மற்றவங்களா கலைச்சு விடுறதை விட இவர் திருப்பி திருப்பி கேட்டார், என்னை வச்சிருங்கோ, என்னை இருக்க விடுங்கோண்டு.
ம் ம் ம்
ஆனா அது நடக்கிற மாதிரி தெரியல.
ம்
அவர் இருக்கும்போது இன்னொரு ஆளை தூக்கி ஃபில் பண்றாங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது சரி பரவாயில்லை அப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார் போல இருக்கு.
சரி. ம் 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 ம்
சஹரான் ஆறாவது மாடியில் இருந்த போது ஆறு லட்சத்து பதினாறாயிரத்து அறுநூற்று இருபத்தி மூன்று அறைகளில் இருந்தவர்கள் யார் அறிய விரும்புவதாக வலியுறுத்துகிறது ஐக்கிய மக்கள் சக்தி.
ஓகே.
அரசு இணையதளத்துக்குள் இணையதளங்கள் தாக்குதலுக்கு உள்ளாகும் அபாயம் அவன.
ம் ம்
இந்த கூட படிச்ச தம்பி வேற என்ன செய்யறேன்னு சொன்னா கவர்மெண்டுடைய வெப்சைட்டுகளுக்குள்ளாம் போய் தங்களுடைய தாக்குதல்களை செய்கிற, அதுக்குள்ள போடுறது போய்
ஆமா, இப்ப ஏற்கனவே அந்த கல்வி அமைச்சின் ஹேக் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முதலும் சில இணையதளங்களும் ஹேக் பண்ணப்பட்டிருக்கு.
தொடர்ந்து அரசு இணையதளங்கள் மட்டுமே தாக்குதலுக்கு உள்ளாகி வருகிறது. ஆனா பிடிச்சாங்களா பிதுக்குவாங்க, ஒன்றும் செய்யலாம்.
ம் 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 சரி,
அனுரா விவாதத்திற்கு தயார், ஆனால் காலம் குறித்து சஜித் தரப்பு வந்து தயக்கமா. இது நடக்குமா நடக்காதா?
நான் நினைக்கிற மாதிரி நடக்காது. அப்படி நடந்தா ரெண்டு பேர்ட்ட இதுவும் தொங்கிடும், அறந்து தொங்கி.
நடக்காது. மண்டவாளம் தண்டவாளத்துல வரும், தண்டவாளம் மண்டவாளத்துல வருமா?
ஆமா.
இன்னும் சரி ஓகே.
ம் ம் இப்ப ரெண்டு பேரும் வர வர போறது இல்லை தானே, அதனால பிரச்சனை இல்லை.
ஆனா சஜித் தரப்புல தான் இது லேட் ஆகுது. வர வர வரப்போறது இல்லைன்றது சரி என்ன, ஆனா ஏதாவது ஒரு விஷயம் வெளியே வரும் தானே.
ஆ
ரெண்டு பேரும் கதைச்சு அடிபட்டால் ஒரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இந்த கதைச்சா எங்களுக்கு தகவல் கண்டென்ட்.
ஓ ஓ ஆமா ஆமா ஆமா. பாப்போம் பாப்போம் பாப்போம். ம் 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 ம்
புங்குடுதீவில் இனம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் என்று அகழ்வு பணி முன்னெடுப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ஓகே.
மே தினத்தன்று ஜனாதிபதி வேட்பாளரை அறிவிக்க வேண்டும் என்பதில் முட்டு தீவிரமாம்.
ம் ம் ம்
மே தினத்தன்று கூட்டத்தோட போட்டு ஆக்களை கூட்டு வந்தானே, அன்றைக்கு வந்து இவர்தான் எங்களுடைய பெருமை மிகு மேன்மை மிகு ஜனாதிபதி வேட்பாளர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை சொல்லணுமா?
ம் ஆனா அந்த நேரத்தில் அறிவிச்சா நல்லா தானே இருக்கும்.
ஆமா,
ஆனா அறிவிப்பதற்கு ஆள் இல்லை.
ஆள் இல்ல, ஆள் இருக்குது.
ஆள் இல்லாத ஆ
ஆனா அதை அறிவிக்கிறதுல தான் பிரச்சனை.
ஆமா,
இவரா அவரா அவருக்கு அவரா?
எல்லாரும் சப்போர்ட் பண்ணணுமே உள்ளுக்குள்ள. எனவே பார்ப்போம் என்ன.
ஓ இது அரசு நிறுவனங்களுக்கு உளுந்து இறக்குமதிக்கு அரசு அனுமதி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம் ம்
சீன உயர்மட்ட தூதுக்குழு அனுரகுமாரவோடு சந்திப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
அதுவும் உயர்மட்ட பிரதிநிதிகள் சந்திக்க போறாங்களாம். எனவே இப்போ அவரை கொஞ்ச நாளா எல்லா வெளிநாட்டுக்காரங்களும் சந்திக்கிறாங்க.
தெரியும் தானே? ஓ,
இதனால தான் இப்போ டாக் ஆஃப் the டவுனுக்கே பிரச்சனை. ம்
என்ன செய்யறேன்? வீரகேசரி பத்திரிகையின் பிரதானமான தலைப்புச் செய்தி என்னென்றால், ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளம் சாத்தியமில்லை, முதலாளிமார் சம்மேளனம் திட்டவட்டமாக அறிவிப்பு.
ம்
உங்களுக்கு ஒரு நாள் சம்பளமா ஆயிரத்தி எழுநூறு தரவே இல்லைன்னு சொல்லி சொல்லி அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம் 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 ஆமாம். ம்
மே மாதத்தில் விவாதத்திற்கு தயார் எதிர்கட்சி தலைவர் சஜித் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
இதுல டேட் கொடுத்திருக்கிறார், அதுல கொடுக்க இல்லையா?
ம்
சரி, இன்று வருகிறார் ஈரான் ஜனாதிபதி. ஐந்து ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட போதாம இன்றைக்கு ஏற்கனவே போட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கு ஈரான் ஜனாதிபதி வாரார்.
ஆமாம்.
இது முடிய இப்ப வந்து இன்றைக்கு அஞ்சு ஒப்பந்தங்கள் புதுசா போட போயின. சரியா?
இலங்கை ஈரான் நட்புறவு அந்த இடையிலான அந்த இது இன்னும் மேல்படும் மேம்படும் சொல்லி நம்புறான்.
இடையிலான மேம்படும் விவாதத்திற்கு அனுரவும் தயார் தேசிய மக்கள் சக்தி வந்து சொல்லியிருக்கு. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் இன்று மீண்டும் கூடும் சம்பள நிர்ணய சபை. ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நல்ல.
ஆமா.
சோகாவின் உள்ளக விவகாரத்தில் நாங்கள் தலையிட முடியாது, தேர்தல்கள் ஆணையாளர் அறிவிப்பு. வேட்பு மனுவுக்கு முன்னர் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் சொல்லியிருக்கிறேன்.
ம் ம் ம்
புலம்பெயர்ந்தோரை இன்று லண்டனில் சந்திக்க உள்ள நல்லிணக்க செயலகம் நாளை மறுதினம் பாரிஸ் நகரில் சந்திப்புக்கும் ஏற்பாடாம்.
ம்
மறுசீரமைப்புகளை நிறுத்தினால் நெருக்கடி, ஜனாதிபதி ரணில் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம்
சீன அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் செய்திருக்கிறார் என்று சொல்லி இன்னொரு செய்தியும், யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கண்ணகி அம்மன் என அழைக்கப்படும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் கோவில் தேர் திருவிழா திங்கட்கிழமை இடம்பெற்ற போது அப்படின்னு சொல்லி ஒரு வடிவான போட்டோவும் போட்டிருக்காங்க. நல்ல வடிவா இருக்கு.
ஆமா. ம் ம் ம்
ஓகே, இந்த செய்திகள் இன்றைக்கு வந்திருக்கிற வீரகேசரி பத்திரிகை செய்திகளாக இருக்கு.
ஓகே.
தமிழன் பத்திரிகை என்ன சொல்லுன்னு சொல்லி சொன்னால், ரணில் பசில் முக்கிய பேச்சு, பொது தேர்தல் உட்பட பல முக்கிய விடயங்கள் ஆராய்வு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் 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 இல்லை, இது வந்து இப்போ பொது வேட்பாளர் இவரை ரக்கலாம்னு சொல்லி அந்த தரப்புல முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பேச்சுக்கள் இருந்துச்சு தானே.
இது புதுசா இருக்குதே. ஓ
எனவே அதை ரெண்டு பேரும் பேச போறாங்க போல. ம்
ஆஹா, சரி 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 சரி. விவாதத்திற்கு தயார் சஜித்துக்கு அறிவித்தது தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
ஈரான் ஜனாதிபதிக்கு உச்சக்கட்ட பாதுகாப்பா.
ம் ம்
கொழும்பில் எல்லாம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ரோட் பிளாக்குகள் அது நிறைய இருக்கு.
ஆமாம், நிறைய வீதிகள் மூடப்பட்டிருக்கு. ஏற்கனவே காலையில் சொல்லியிருந்தோம், கட்டுநாயக்க எக்ஸ்பிரஸ் வே அந்த அதிவேக வீதி மூடப்படுகிறது.
ஆ
கொழும்பின் முக்கியமான காலி முகத்திடல் பக்கம் மூடப்பட போகிறது. அதை காலை மாலை என்று சொல்லி அப்பப்போ மூடப்படும், திறக்கப்படும்.
ஆ
அவர் போயக்க மூடுவாங்க, போன பிறகு திறந்துடுவாங்க.
ஓகே.
ம்
ஃபாக்ஸ்கில் வாகன விபத்து விசாரிக்க குழு நியமனம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்குன்னா தீயத்தலாவ பிரச்சனை.
ஓ
இலங்கை ஆஸ்திரேலிய புதிய கடல்சார் பாதுகாப்பு நடவடிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஆனால் அண்மையில் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு போகிற படகு மூலமாக போகிறாங்க இருக்காங்க தானே, அவங்க இலங்கையில இப்போ குறைஞ்சிட்டாங்களா?
சொல்லுங்கோ. அப்படியா?
ம் இலங்கையில இல்லை என்றே சொல்லலாம் என்று சொல்லியும் சொல்லியிருக்காங்க.
ஆ, படகு மூலம் போறாங்களா இல்லாட்டி ஆள்கள் போறாக்கள்?
ம் ஓ படகுல அந்த சட்டவிரோதமாக போகிறாங்க. ம் குறைஞ்சிட்டு.
இலங்கையிலிருந்து போற வீதம் வந்து குறைஞ்சிச்சு.
நல்ல விஷயம்.
ஓகே, நல்லது நல்லது,
நாங்கள் சொன்னதை மக்கள் கேட்டு சிந்தித்து செயற்பட்டுருக்காங்க.
செயற்பட்டு இருக்கிறது.
சரி.
அருமை. விவாதம் தொடர்பில் விரைவில் விவாதம் தொடர்பில் விரைவில் முடிவு, ஐக்கிய மக்கள் சக்தி அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
பாடசாலைகள் இன்று ஆரம்பம்.
ஓகே.
ஓகே, ரெண்டாவது தவணை ஆரம்பிக்குதாம்னா மே மாத கடைசியில முடியுதான்.
ம் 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 ம்
சுதந்திர கட்சியை மைத்திரி விற்றுவிட்டார் துமிந்த எம்பி குற்றச்சாட்டு என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. அந்த இது வீரகேசரியில தமிழ் என்ன?
ம் ம் ம்
ஓகே, கமண்ட கந்தர் என்ன சொல்றாருண்டா, நரி காகத்தை ஏமாத்த பாக்குது, காகம் நரியை ஏமாத்த பாக்குது, நரியும் காகமும் சேர்ந்து எல்லாரையும் ஏமாத்த பாக்குது அப்படின்னு அவர் சொல்லல.
என்ன சொல்றார்? ம் ம் ம்
கடைசியில நரியும் காகமும் சேர்ந்துட்டு நான் தான் சொன்னான்.
ம்
காகம் நரியை ஏமாத்த பாக்குது, நரி காகத்தை ஏமாத்த பாக்குது. இதுல
ஆனால் ரெண்டும் கொஞ்சம் புத்திசாலியானதனுடைய பிரச்சனை தான்.
ரெண்டும் புத்திசாலின்றது ஒரு பிரச்சனை இல்ல, அதைத்தான் சொல்றேன் நானும்.
அதாவது அந்த பறவைகளை சொன்னேன். ஆ
இது யார் நரி யார் காகம்னு சொல்லி சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
இல்லை தெரியும் தானே. இப்போ நரியன்றது அவர் பெரியவர், காகம்ன்றது இந்த இந்த எங்க எங்க அரகல டைம்ல கா அவர்.
அப்படி தெரியுமா? ஆ ஆஹா, காகம்ன்றது இவர். ஆ, அருமை, கட்டிக்கார பையன் நீங்க.
சரி. ஆ ஆ ஆ
தின தினகரன் பத்திரிகை என்ன சொல்லுதுண்டா, ஜனாதிபதி ரணில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி தலைமையில் உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் மக்கள் பாவனைக்காக இன்று கையளி.
ஓகே. ம்
இரு நாடுகளுக்கும் இடையில் ஐந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்து.
ம் ம்
தேசிய மின் கட்டமைப்புக்கு இருநூற்று தொண்ணூறு மெகாவாட்ஸ் மின்சாரம் வந்து சேர்க்கப்படுகிறது.
ம் ம்
நான்காயிரத்து ஐநூறு ஹெக்டேர் புதிய மற்றும் ஆயிரத்து ஐநூறு ஹெக்டேர் பழைய விவசாய நிலங்களுக்கு நீர்ப்பாசன வசதி.
ஓகே.
பதுளை மொனராகலை ஹம்பாந்தோட்டையின் குடிநீர் தேவையும் இதன் மூலமாக பூர்த்தி செய்யப்படுமா வேண்ட.
ம் ம்
இலங்கையில செய்யப்படுகின்ற இரண்டாவது பெரிய ஒரு திட்டம் வந்து இதான், மகாவலிக்கு பிறகு.
ஆமாம். ம் ம் ம்
சரியா? வளவாளர் சங்க மாநாட்டில் அதிதியாக ஜனாதிபதி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன. ஸ்ரீலங்கா சூகா உள்ளிட்ட பல கட்சிகளின் தலைவர்கள் ஐதேகவோடு இணைவர் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பம்.
ம்
இப்படி ஒரு செய்தி. எதிர்வரும் மே இரண்டு முதல் வெளிநாட்டு அமைச்சின் கொன்சியுலர் பிரிவு பத்திரமுல்லைக்கு மாற்றம் சுகுரூபய கட்டிடத்தின் பதினாறாம் மாடியில் இயங்கும். கடிதம் எழுத வேண்டியதிலே மே மாதம் இரண்டு விவாதங்களுக்கு தயார் எதிர்கட்சி தலைவர் சஜித் வந்து சொல்லியிருக்கிறார்.
அஃபிஷியலாக லெட்டர் எல்லாம் போட தேவையில்ல, வாயால சொல்லணும், வாங்க கதைப்போம்னு சொல்லியிருக்காரு போல.
ஓகே.
என்ன? ம் ம்
ரயில்வே திணைக்களத்தின் பொது முகாமையாளர் பண்டார காலமாகி இருக்கிறார்.
ம் ம்
இலங்கையில் தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்களை நடத்தும் எட்டு நிறுவனங்களின் விவரங்கள் இலங்கை இலங்கை மத்திய வங்கியால் நேற்று வெளியிடப்பட்டிருக்கின்றன.
ம் ம்
மலேசியாவில் கடற்படை ஒத்திகை இரண்டு ஹெலிகாப்டர்கள் நடுவானில் மோதி கோர விபத்து, ஒரு இந்தியர் உட்பட பத்து பேர் பலியானனர்.
ம் ம் ம்
உலக எரிபொருள் விலை நிலவரம், சமையல் எரிவாயு விலை மாற்றமடையும் சாத்தியமா? திருகோணமலையில் நாளை விசாரணையால் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வந்து ஒத்திவைப்பு. இந்த மத எங்கட தமிழரசு கட்சிகளுக்கும் தமிழ் கட்சிகளுக்கும் இந்த கூட்டங்களுக்கும் வந்து ஓ இல்ல குறைவில்லை, இல்ல ஒரு நாளும் பொருத்தம் இல்ல.
குறைவில்லை. ம் ம்
ஏனென்றா அவை பிளான் பண்ணிவிடும், ஆனா நடக்காது.
ஆமாம்.
சந்திப்புக்கு கேப்பிரம், ஆனா நடக்காது.
ஆனால் சந்திச்சாலும் தீர்வு கிடைக்காது.
என்ன இளவாதையா இப்படி இருக்கேக்கல.
ஆஹா.
தலைமன்னார் முதல் தனுஷ்கோடி வரை நீந்தி கடக்க முயன்ற முப்பத்தி ஒரு பேருள் முதியவர் கடலில் உயிரிழப்பு. ஏன் ஐயா அந்த தேவையில்லாத வேலை?
ம் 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 ஆமாம்.
ஏன் சும்மா இருக்கலாம் தானே வயசு நேரத்துல.
சரி.
திகத்தலாவ கோர விபத்து சம்பவம் விசாரணைக்கு ஏழு பேர் கொண்ட குழு நியமிக்க உள்ளதாக ராணுவம் அறிவிப்பாமண்ண.
ம்
சஜித் அனுரவுக்கு இடையிலான நேரடி விவாத திகதி அறிவிப்பு. ஐமாசாவுக்கு தேசிய மக்கள் சக்தி கடிதமாமண்ண.
ஓகே.
மறைந்த தந்தைக்காக யாழ் நகரில் கந்தக்கோட்டம் எனும் பெயரில் நினைவாலயம் கட்டும் மகனாமண்ண.
ம் ம் கந்தக்கோட்டம்.
ஆ, சுழிபுரம் கிழக்கு.
ம், ஓகே,
சரியா? ஓகே, இவ்வளவு செய்திகளும் இன்றைக்கு வந்திருக்கிற தினகரன் பத்திரிகையில் வந்திருக்கிற செய்திகள் என்ன?
சரி.
வேற ஒரு புதினங்களும் இல்லை, ஒன்றும் இல்லை.
வேற என்ன புதுனம் ஒன்றும் இல்லையா? அப்போ புது வருஷம் முடிஞ்சு அடுத்த நேற்று ஒரு விடுமுறை போய் அடுத்த தினம், இன்னைக்கு ஆஃபீஸ் நாள் இல்லை.
புது வருஷம் முடிஞ்சுது. ஆ, உடனே லீவு தந்துட்டீங்களா எங்களுக்கு?
அதுக்கு பிறகு இப்போ அடுத்த வெசாக் வருது.
ஆ, வெசாக் வந்தோன்னா எங்களுக்கு என்ன லீவா?
ம், இந்த இருபத்தி மூணு, நேற்று இருபத்தி மூணு தானே, அப்போ அடுத்த இருபத்தி மூணு அடுத்த போயாடே வருது.
ஆ, அது இதுகளெல்லாம் எப்படி உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும்னு எனக்கு தெரியும்.
இல்லை, வெசாக் பண்டிகையை நாங்கள் எல்லாரும் கொண்டாட வேண்டும். அதாவது கொண்டாடல, அதாவது இலங்கையில் முக்கியமான ஒரு தினம் தானே அது அனுஷ்டிப்பு.
நாங்க கொண்டாடுறோம் இல்லை அது. இல்ல, நான் சொல்ல வர்றது வந்து வெசாக்கு ஞாபகம் வச்சிருங்க பரவாயில்ல. இந்த லீவு நாட்கள் எல்லாமே சரமாரியா ஞாபகம் வருது, என்ன காரணம்?
அது இப்பதான் அப்படியெல்லாம் ஞாபகம் வருது.
இப்பதான் வருதுன்னு எங்களுக்கும் தெரியுது. அப்படி இருக்காதுங்க.
ம்,
சரி, நல்லபடியா வேலை செய்து சந்தோஷமா எல்லாரும் வந்து வாழ்வோம்.
ஆ,
சரியா?
சரி.
ஓகே, போயிட்டு வரட்டா? நான் ஒரு புதுனாவும் இல்லை.
வேற ஒரு புதுனம் இல்லையா?
அதை பற்றி கதைக்கணுமா?
என்ன நீங்க? இல்லை, பிரச்சனை இல்லை. நன்றி.
கொஞ்சம் டைம் இருக்கு தானே?
கொஞ்சம் டைம் இருக்கா?
உங்களை அண்ணா பற்றி வேணும்னா கதை சொல்றேன்.
ஐயோ வேணாம். ஓகே, நன்றி, வணக்கம்.
இல்ல இல்ல, கொஞ்சம் பாருங்க, எதுவும் டீல் எதுவும் போகுதா?
என்ன? ஆ, இல்லை இல்லை,
அந்த மாதிரி ஆட்கள்ட்ட வார்த்தைகளை நம்பி இழந்து போயிடாதீங்க எல்லாத்தையும்.
ஆஸ்திரேலியா மூலம் படகு மூலமாக செல்லாதீர்கள்.
ஆ, அந்த மாதிரி தான் ஆள் கடத்தல்காரர்களை நம்பி ஏமாந்து விடாதீர்கள் என்ற மாதிரி எங்களுக்கு என் மூலமாக ஒரு மிகப்பெரிய விஸ்வரூபமான வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி சொல்லுவேன்.
ஆ,
ஆனா நடக்காது. சரியா? நம்பி போனவே பல பேர் நடுத்தருவில் இருந்து டிக்டாக்ல வீடியோ போட்டு கொண்டு கிடக்குது.
நடக்காது நடக்காது. சரி,
வேதனையா இருக்கு பார்க்க. சரியா? மீடியா மீடியான்னு சொல்லி அதனால அதுகளை நம்பிக்கையுமே ஏதாவது ஏமாந்து போயிடாதீங்க.
ஓகே. ம் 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 சரி, ஓகே.
என்னால சொல்ல முடிஞ்ச அவ்வளவுதான்.
அப்போ இன்னைக்கு சந்தோஷமா இருப்போம் நாங்கள்.
கட்டாயம்
ஓகே, அப்பப்போ வீதி மூடினாலும் போக்குவரத்துல கொஞ்சம் முன்கூட்டியே போய் கொள்ளுங்க போகிற இடத்துக்கு.
அதுக்கு
ஆ ஆ
அதையும் சொல்லிட்டு இன்னைக்கு மூணு மணிக்கு முன்னுக்கு ஆஃப் ஆகலாம்ன்றது ஐடியா வராது.
ஆட ஓ மேடம், இந்த டெமோட்டோ கூட பக்கமும் மூடுறாங்களா? வேண்டாம், இப்போ கட்டுநாயக்காவால தானே இப்போ போக்குவரத்து நடக்கும்னு சொன்னால் இதுவும்
சரி, வீதி மூடுறதுக்கும் ஆபீஸுகள்ல லீவு கொடுக்குறேன் இல்ல.
சரி சரி சரி, ரெண்டு நாலு மணிக்கு போகிறதானே என்ன?
அப்படி செய்தா நல்ல
ஆ, ஒரு மணி நேரம் தான் மூடு, ரெண்டா மூடுவாங்க, நிறைய மூட மாட்டாங்க.
பரவாயில்ல. ஓகே, நன்றி, வணக்கம்.
சரி, நன்றி. அவன் நாளைக்கு சந்திப்பேன். வேணாம்.
தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க, எல்லாம் முடிஞ்சு.